அனைவருக்கும் அன்பான அழகான பிரம்ம முகூர்த்த காலை வணக்கம்ங்க. நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையோட இன்னைக்கு எட்டாவது நாள் வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தாங்க நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அங்கே பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால காலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சுங்க. எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு கிச்சன் துடைக்கிறதுக்கு வந்துட்டேங்க. நான் ம என் முதல் வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், வியாழக்கிழமையே நம்ம வீடெல்லாம் துடைக்கிற வேலையெல்லாம் வியாழக்கிழமையே வச்சுருவோம் அப்படின்ட்டு. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வீடு துடைக்க மாட்டோம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு ஸ்பெஷல் டே அப்படிங்கிறதுனால அன்றைக்கி நிறைய பூஜைகள் பண்ணணும். நிறைய பூஜை வேலைகள் இருக்கிறதுனால நம்ம முந்தினத்து நாளே வீடு துடைக்கிற வேலையெல்லாம் வீடு க்ளீனிங் வேலையெல்லாம் நம்ம பண்ணிடுவோங்க. அடுப்பு மேடை மட்டும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நான் தொடச்சி விட்றேன். ஏன்னா அங்கே கோலம் போடணும் காலையில், அதனால அடுப்பு மேடை மட்டும் நான் அங்கே தொடச்சி விட்றேங்க. அப்புறம் சாமி வைக்கிற இடத்துல அந்த வைக்கிற இடம் மட்டும் கொஞ்சம் தொடச்சி விடுவேன், அவ்வளோதாங்க. அப்புறம் ஏன்னா நம்ம நேற்று வந்து வியாழக்கிழமையே வந்து வீடு கம்ப்ளீட்டாக நம்ம எல்லாம் அடித்து கூட்டி வாரி தொடச்சி ஃபுல் க்ளீனிங் நம்ம வந்து வியாழக்கிழமையே பண்ணியாச்சு. அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நம்ம ஒன்லி பூஜை பண்ணுற வேலையில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணலாங்க. க்ளீனிங் வேலை முடிஞ்சதும் நம்ம குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம தலையெல்லாம் வாரி கட்டி பவுட்ரு அடித்து பொட்டு வச்சதுக்கப்புறம் நம்ம நிலைவாசல் திறக்கிறோங்க. நிலைவாசல் திறக்கும்போது நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், மகாலட்சுமியே வருக வருக, ஐஸ்வர்யம் தருக தருக அப்படின்னு ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஸ்லோகமோ நம்ம கடவுளை வரவேற்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் நல்ல சிந்தனைகளோடு நம்ம அன்னைக்கு கதவை திறந்து அன்றைய நாளை நம்ம தொடங்கலாங்க.
அடுத்ததாக நாம் இப்போ கோலம் போடுறதுக்கான பொருட்களை தயார் பண்ணிக்கலாங்க. கோலம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மஞ்சள் சந்தனம் பன்னீரில் குழப்பி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே பச்சரிசியை அரைச்சி வில்லைகளாக நான் காய வச்சு எடுத்து வச்சுருப்பேங்க. நம்மளுக்கு ரெடிமேடாக பச்சரிசி கோலம் போடுறதுக்கு அப்பப்போ அந்த வில்லைகள்லேருந்து கொஞ்சம் நம்ம பச்சரிசி வில்லைகளை எடுத்து அதில் வந்து பன்னீர் கலக்கி அதை நம்ம கோலமாவு போட்டால் ரொம்ப அழகாக உங்களுக்கு இருக்குங்க. நான் இப்போ அதே மாதிரி இப்போ தயார் பண்ணிவிட்டு பூஜை ரூமுக்கு வந்தாச்சுங்க. பச்சரிசியும் பன்னீராக கலக்குன கோலமாவில் இப்போ நம்ம பூஜை ரூமில் கோலம் போட்டுட்ருக்குறோங்க. பூஜை ரூமில் போட்டு வெளி நிலைவாசலுக்கும் கோலம் போட்டாச்சுங்க. நிலைவாசலையும் கோலம் போட்டு நான் அந்த மஞ்சள் சந்தனம் கலக்கி வச்சுருக்கேன் இல்லைங்களா, மஞ்சள் சந்தனம் குங்குமம் கோலத்துக்கெல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறம் இப்போ கிச்சனுக்கு வந்தாச்சு. நம்ம கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு மேடையில் அழகாக அடுப்புக்கு கீழே ஒரு தாமரை கோலம் போட்டாச்சுங்க. அப்புறம் அடுப்போட ரெண்டு சைடும் உப்பு ஜாடிக்கிட்ட அங்கே ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு கோலம் போட்டாச்சு. அடுப்போட வலது புறம் இடது புறம் ரெண்டு சைடுமே ரெண்டு குட்டி கோலம் போட்டாச்சுங்க. இப்போ அடுப்பு நம்ம தொடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து திருநீரால் பட்டை மூணு விரல் வச்சு பட்டை போட்டுட்டு அதில் சந்தனம் குங்குமம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அடுப்பே ஒரு தெய்வீகமான அடுப்பாக, ஒரு தெய்வீகத்தன்மை அந்த கிச்சனுக்கு வந்துருங்க. நம்மளுக்கு பார்க்கும்போதே ஏதோ நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு வீடு க்ளீன் பண்ணால் நம்ம எப்படி சாமி கும்பிடுவோம், அது மாதிரி நம்மளுக்கு அந்த அடுப்பில் வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு நீங்கள் பார்க்கும்போது அது அவ்வளோ ஒரு அம்சமாக தெய்வீகத்தன்மையாக அந்த கிச்சனும் அடுப்பும் அந்த அடுப்படியும் மாறிடுங்க. நீங்களும் இது செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் அந்த தாமரை கோலத்துலையெல்லாம் நான் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டேங்க. எப்பவுமே நம்ம கோலம் மாத்திரம் சும்மா போட்டுட்டு விடுறதை விட நம்ம அந்த கோலத்தில் அதுவும் முக்கியமாக மாக்கோலம் போட்டு நம்ம அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சோம்னா அந்த கோலத்துக்கு ஒரு அவ்வளோ ஒரு அழகும் ரம்யமும் தெய்வீக தன்மையும் அந்த கோலத்துக்கு வருங்க. நான் அதே மாதிரி நம்ம கிச்சனில் அன்னபூர்ணி தாயார் இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி நான் ஒரு விளக்கு தீபம் கோலம் போட்டிருந்தேன். அந்த விளக்கு தீபத்துலேயும் சந்தனம் குங்குமம் வச்சாச்சுங்க. இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றியாச்சு. அஞ்சரை மணிக்குள்ளே இன்றைக்கி நல்லபடியாக நம்ம வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த விளக்கு தீபம் ஏற்றியாச்சுங்க. தீபம் ஏற்றினதுக்கப்புறம் தொட்டு கும்பிட்டு நம்ம பூஜை ரூமில் இருக்கிற பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம இங்கேருந்து தாங்க துணை விளக்கு எடுத்துகிட்டு போவோம். நான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ கிளிப்பிங் காட்டுறேன். நம்ம ம மகாலட்சுமி தாயாரை மனையில் வைக்கிறதுக்கு முன்னாடி அங்கேயும் நான் ஒரு பூஜா ரூமில் கோலம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, தாமரை கோலம் தான் நான் அங்கே போட்டிருந்தேன். அதுலேயும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ஒரு மனையில் தாயாரை நம்ம அமர்த்தியாச்சுங்க. இப்போ அங்கே தான் கொண்டு வந்து நம்ம துணை விளக்கு தான் நிலைவாசல்லேருந்து எடுத்து கொண்டு வந்த துணை விளக்கில் இங்கே நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் முன்னாடி உப்பு தீபம் ஏற்றியாச்சு. அந்த உப்பு தீபத்திலிருந்து தாங்க நம்ம சுடர் எடுத்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு நம்ம இதிலிருந்து தான் நம்ம ஏற்றுறோம். பிரம்ம முகூர்த்த விளக்கு நல்லபடியாக ஏற்றி முடித்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால லட்சுமி தாயார் முன்னாடி ரெண்டு குத்து விளக்கு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் இன்றைக்கி ஏற்றிக்கிட்டேன். நான் எல்லா நாளும் குத்து விளக்கு ஏற்ற மாட்டேன். ஏன்னு பார்த்தா நிறைய விளக்கு ஆயிருங்க. அதனால நான் அளவாக தான் ஏற்றிட்டு இருந்தேன். உப்பு தீபம் ஒன்று, பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சும் அப்படி அன்னை மகாலட்சுமி முன்னாடி ஏற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி கிருஷ்ணனுக்கும் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கிருஷ்ணருக்கும் ஒரு விளக்கு போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நெய் தீபம் ஒன்று, நம்ம எப்போவுமே ஷெல்ஃபில் இருக்கிற சாமிகளுக்கு வெள்ளி விளக்கில் நெய் தீபம் ஒன்று ஏற்றுவாங்க. அந்த நெய் தீபமும் ஏற்றியாச்சு. மேலே இருக்கிற ஷெல்ஃபில் காமாட்சி விளக்கு ஒன்று, முருகருக்கான விளக்கு ஒரு அகல் விளக்கு ஒன்று, அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கான ஒரு அகல் விளக்கு ஒன்று, அப்படி ஷெல்ஃப்லேயும் விளக்கு ஏற்றியாச்சுங்க. இனி நம்ம வந்து எல்லா சாமிகளையும் நம்ம மனதார வேண்டிட்டு அப்படியே அன்னபூர்ணி தாயாருக்கு இனி ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு இருக்குது. கையோட அன்னபூர்ணி தாயாருக்கும் ஒரு விளக்கு ஏற்றிடலாங்க.
அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே விளக்கு ஏற்றுனதுக்கெல்லாம் அர்ச்சதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சா விளக்கு ஏற்றுனவுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறனால நம்ம கொஞ்சம் எப்பவும் செய்கிற பூஜையை விட இன்றைக்கி கொஞ்சம் பூஜையில் ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு ஸ்பெஷலாக பண்ணணுங்க. வெள்ளி செவ்வாய் வந்து நம்ம அன்றாட நித்திய பூஜைகளை விட இன்றைக்கி கொஞ்சம் பூஜை கூடுதலாக செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்போ நான் இன்றைக்கி அன்னபூர்ணி தாயாருக்கு விளக்கு இங்கேருந்து இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறேன். அர்ச்சதையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு இப்போ இந்த சுடரில் இருந்து தான் நம்ம தீபம் கொண்டு போய் கிச்சனில் இருக்கிற தாயாருக்கு விளக்கு வச்சாச்சு. அன்னபூர்ணி அழகாக சிரிச்சுட்டு காட்சி தர்றாங்க. அவங்க கோலமும் அந்த அன்னபூர்ணி தாயாரும் அவ்வளோ ஒரு ரம்யமாக அழகாக தெய்வீக தன்மையாக இருந்ததுங்க. கோலத்தை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுச்சு. அதில் அந்த பொட்டும் குங்குமம் கோலத்துக்கே உயிரோட்டம் கொடுத்த மாதிரி இருந்ததுங்க. அந்த சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்கிறது கோலத்துக்கு ஒரு உயிரோட்டம் தருங்க. இன்றைக்கி நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையும் அவிலும் தாங்க இன்றைக்கி தாயாருக்கு நெய்வேத்தியமாக நம்ம வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தீபதூபம் காட்ட போகிறோங்க. தீபதூபம் காமிச்சதுக்கப்புறம் நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்குக்கும் தீபதூபம் காமிச்சு கிருஷ்ணருக்கும் தீபதூபம் எல்லாம் காமிச்சிட்டுங்க. கிச்சனில் இருக்கிற அன்னபூர்ணி தாயாருக்கும் நம்ம தீபதூபம் எல்லாம் காட்டிடலாங்க. நம்ம கோலத்துக்கு அன்னபூர்ணி தாயாருக்கு எல்லாருக்கும் தீபதூபம் காமிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பிரார்த்தனையில் மனசுருகி கடவுள்கிட்ட நம்ம வேண்டுறதுக்கு வந்து உட்காந்தாச்சுங்க. நம்ம கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு நம்ம மனசில் இருக்கிற வேண்டுதல்கள் அனைத்தும் அந்த தாயார் முன்னாடியும் குலதெய்வத்து முன்னாடியும் எல்லா அனைத்து தெய்வங்கள் முன்னாடி நம்மளுடைய இஷ்ட தெய்வத்து முன்பும் நம் வேண்டுதல்களை நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக அவங்க நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேற்றி தருவாங்க. நம்ம என்றைக்குமே முழு மனதோட முழு நம்பிக்கையோட ஒரு செயலை செய்யும்போது அது கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்குங்க. நீங்களும் இதுபோல் வெள்ளிக்கிழமை பூஜைகளை தவறாமல் செய்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.